குக்கர் விசில மறந்து உணவு வீணாகி போச்சா? இனி அந்த கவலையே வேண்டாம். வழங்குகிறோம் உலகின் முதல் விசில் கவுண்டர் குக்கர், புதிய அல்ட்ரா குரோனோ. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
மத்திய அமெரிக்க நாடான பெலிஸ் நாட்டின் எல்லைப் பகுதியில் கோரோசல் என்ற சிறிய நகரம் உள்ளது. இங்கிருந்து சான் பெட்ரோ என்ற சுற்றுலா நகருக்கு 14 பயணிகள், 2 விமானிகளுடன் சிறிய ரக விமானம் புறப்பட்டது. 14 பயணிகளில் இருவர் அமெரிக்கர், மற்றவர்கள் பெலிஸ் நாட்டினர். 2 அமெரிக்கர்களில் ஒருவர் அகின்யேலா சாவா டெய்லர், அமெரிக்க ராணுவத்தில் வேலை பார்த்தவர். நடுவானில் விமானம் பறந்து கொண்டிருந்த போது டெய்லர் திடீரென கத்தியை காட்டி மிரட்டத் தொடங்கினார். விமானத்தை வேறு இடத்துக்கு கொண்டு செல்லும்படி விமானிகளை மிரட்டினார். ஒரு விமானி உள்பட 3 பேரை அவர் கத்தியால் குத்தினார். தன்னை பெலிஸ் நாட்டை விட்டு வெளியே கொண்டு விடும்படி மிரட்டினார். விமானிகள் செய்வது அறியாமல் திகைத்தனர். கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் கொடுத்தனர். அவர்கள் போலீஸ் துணையுடன் கடத்தல்காரனை பிடிக்க முயற்சிப்பதாக கூறினர். சுமார் 2 மணி நேரம் நடுவானில் சுற்றி கொண்டிருந்த விமானத்தில் எரிபொருளும் தீர்ந்து கொண்டிருந்தது. வேறு வழியில்லாமல் விமானத்தை தரையிறக்க வேண்டிய கட்டாயத்துக்கு விமானிகள் தள்ளப்பட்டனர். பிலிப் கோல்சன் சர்வதேச விமான நிலையத்தில் விமானம் தரையிறங்கியது. விமானிகள் கணித்தபடியே விமானம் தரையிறங்கியதும் எரிபொருள் தீர்ந்து போனது. பயணிகள் அனைவரும் விமானத்தில் இருந்து இறங்கிக் கொண்டிருந்தனர். விமானத்தை கடத்த முயன்ற அமெரிக்கர் டெய்லரும் இறங்க முயன்றார். அப்போது எதிர்பாராத விதமாக ஒரு பயணி தான் வைத்திருந்த கைத்துப்பாக்கியால் கடத்தல்காரன் டெய்லரை சுட்டார். அவர் பயன்படுத்தியது உரிமம் பெற்ற துப்பாக்கி என்பது பின்னர் தெரிய வந்தது. உடனே போலீசார் கடத்தல்காரன் டெய்லரை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் வழியிலேயே டெய்லர் இறந்தார். விமானிகள் சரியான நேரத்தில் விமானத்தை தரையிறக்கியதும் கடத்தல்காரனை பயணியே சுட்டுக் கொன்றதும் அமெரிக்காவில் பரபரப்பு செய்தியாக மாறியது. கடத்தல்காரனை சுட்டுக் கொன்ற பயணியை எங்கள் ஹீரோ என சக பயணிகள் கொண்டாடினர்.